இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன வாங்கிக்கிறேன்னா, என்னுடைய சேவிங்ஸ் காசுலேருந்து இப்போ பீஜியன் குக்கர் தான் வாங்கிக்கிறேன். இப்போ டைட்டன் இதோட பிராண்டு. இப்போ வந்து இந்த குக்கர் வந்து வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு திடீர்னு ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இப்போ 3 குக்கர் கிடச்சிருக்குது. அதனால் இப்போ அதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், 2500. இப்போ நம்ம வந்து இப்போ என்ன வாங்கிக்கிறோன்னு இப்போ என்ன சைஸில் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குக்கர் வந்து நமக்கு ட்ரியோ காம்போவில் கிடச்சிது. இந்த 3 குக்கருமே நமக்கு பிளாக் கலரில் தான் இருக்கும். நான் இந்த குக்கர் யூஸ் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். நான் இதை யூஸ் பண்ணும்போது எனக்கு ஈஸியாக இருந்தது. இப்போ பார்க்குற குக்கர் வந்து 2 லிட்டர் குக்கர். இதில் நான் சாப்பாடு பிரியாணி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன். எனக்கு இது பிடிச்சிருக்குது. இந்த குக்கர் எனக்கு பிடிச்சிருந்தது. இது வந்து லைட் வெயிட்டாக இருக்குது. லிட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. ஹேண்டில் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும். ஆனால் வந்து நல்லா கரெக்டாக ஃபிட்டாக இருக்குது. அடுத்தது 1 லிட்டர் குக்கர், அப்புறம் அரை லிட்டர் குக்கர். இப்போ இந்த குக்கர் 1 லிட்டர் குக்கருக்கும் அரை லிட்டர் குக்கருக்கும் ஒரே மூடி தான் கொடுத்துருக்குறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 3500. ஆஃபரில் வந்து எனக்கு 2500 கிடச்சிச்சு. அப்புறம் நான் இது வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருந்தேன். அதனால் எனக்கு ஆஃபரில் கிடச்சோன்னு வாங்கிட்டேன். இந்த குக்கர் மூணுமே நல்லா அழகாக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா பெஸ்ட்டாகவும் இருக்குது. லைட் வெயிட்டாக இருக்குது. ரொம்ப ஹெவியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. பாட்டம்லாம் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்குது. மூடி வந்து நல்லா ஃபிட் ஆகுது. நமக்கு வந்து இந்த சின்ன குக்கர் மட்டும் யூஸ் பண்ணுறபோது சிம்மில் வச்சு யூஸ் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஏன்னா வந்து அது எப்போவுமே ஒவ்வொரு குக்கர் சின்ன குக்கர் வந்து வாசல் போயிடும். சில நேரம் மூடி வந்து தூக்கி அடிச்சு. அதனால் ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க, சிம்லேயே வச்சு சமைங்க. சீக்கிரமாகவும் ஆகுது, நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு நல்லா பெஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ வந்து குக்கர் வெயிட் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால ஃபிட்டும் வாங்குது. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ஹெவி வெயிட்டாக இருக்குது. நான் ரொம்ப நாளாக சோஃபா கவர் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இதுவும் ஆஃபர்லேயும் நமக்கு கிடச்சிச்சு, அதனால வாங்கிக்கிறேன். இது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். இது வந்து எல் ஷேப் சோஃபாக்குன்னு வாங்கியிருந்தேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா 800 ரூபா. இப்போ இது எல்லாம் மொத்தமாக சேர்த்தி 3300 ரூபாய்க்கு ஆச்சு.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் இருக்குது. இப்போ வந்து எல் ஷேப்க்கு ஒரு பெரிய சோஃபா கவர் மாதிரி இருக்குது. சின்ன சின்ன பீட்டாக ஒரு இருக்கும். ஆனால் வந்து நல்லா கெட்டியாகவும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து சோஃபா வந்து ரெக்ஸின் சோஃபா, அது நல்லா டார்க் ஷேடாக இருக்கும். அதனால் லைட் கலராக வாங்கினோம்னா டிஃப்ரெண்ட்டாக தெரியுங்கிறதுக்காக நான் மெரூன் கலரே எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பீஸ் வந்து அழகாக இருக்குது. மீதி காசை என்னுடைய குழந்தைகளுக்கு நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டேன். இதுதாங்க நான் சேர்த்து வச்ச காசில் வாங்கின பொருள். இஎம்ஐயில் எதுவுமே வாங்காமல் ரெடி கேஷ் கொடுத்து வாங்கினது. இதே மாதிரி நீங்களும் சேவிங்ஸ் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனுங்க ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.